ஒரு நாள்
இன்னைக்கு ஒன்னைய எண்ணி இன்னைக்கு பிரிச்ச தெய்வம் கண்ணாடா, இன்னைக்கு பிரிச்ச தெய்வம் ஒரு நாளைக்கு அது உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கும். சுவாமி, இந்த தெய்வமா பொல்லாத தெய்வம் நாம ஒரு பாவத்தை அறியல சாமி. இன்னைக்கு பிரித்த தெய்வம் ஒரு நாளைக்கு அது உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கும். அது உன்னையும் சுவாமி,
சந்திரமதி,
இதுக்கப்புறம் இந்த முகத்தை நான் பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா தெரியல. உங்களை விட்டு நான் பிரிகிறேன் சாமி.
சந்திரமதி, மகனாக இருக்கக்கூடிய தேவதாசனையும் லோகிதாசனையும் பதனமாக பார்த்துக் கொள்ளடி கண்ணே.
சுவாமி, ஆ சுவாமி,
சந்திரமதி,
அந்த அயோத்தி என் நாட்டையே என்னால் பார்க்கவில்லை. உன்னோட சிம்மாசனமோ என்னால் கட்டிக்காவது பண்ண முடியவில்லை சாமி. நான் என்ன பெண்ணாக பிறந்தது பாவமா சுவாமி. உன்னையும் பார்ப்பதற்கு நான் எனக்கு கெதி இல்லாம போய்விட்டது சாமி.
பொறுமையாரு.
பிள்ளை பத்திரமா பார்த்துக்கொள், என்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். நான் எப்படி பார்ப்பேனோ எப்படி இருப்பேனோ தெரியல சாமி.
சந்திரமதி, மகனாக இருக்கக்கூடிய தேவதாசனை பத்திரமாக பார்த்துக்கொள்.
சுவாமி, ஆ அப்படி ஆகட்டும் சாமி.
அப்பா, நான் அம்மா கூட போயிட்டு வரேன்ப்பா.
ஐயரே கண்ணே தேவதாசா, படியா போயிட்டு வா.
ஏய், இந்த மாதிரி ஐயர் பொண்ணு எனக்கு வேணாம். என் காசு கொடு, என் காசு கொடு, என் காசு கொடு, காசு கொடு.
ஐயரே, ஐயா, தங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கங்க ஐயா.
என்ன அம்மா நினைக்கிறா? இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. இவாளுக்கெல்லாம் இது ஒத்துக்காது. காசு காசு கொடு, காசு கொடு.
ஐயரே, என் மனைவியாக இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட ஒரு நாட்டரசன் மனைவியாக வாழ்ந்து விட்டார்.
நாளைக்கு தானே நான் கூட்டிட்டு போறேன்.
இதனால தங்கள் முகத்தை பார்த்து விட்டேன் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
சரி போட்டு வர, அப்படியே போ போ போ.
தங்கள் எதை சொன்னாலும் அத்தனை வேலையும் செய்து முடிப்பார்.
கேட்குமா?
கண்டிப்பா செய்து முடிப்பார்.
இவனும் கேட்பானா?
ஆ
சரி நான் கூட்டு போறேன் போ. கிளம்பு, பழசு எடுத்து வந்து கிளம்பு. ஏய் வாடா போலாம், மாமா கூட்டு வா. வா வா டக்குனு வா. என் என் பொண்டாடி சாம கை வா, டக்குனு வா, கிளம்பு. என் பொண்டாடி வர வந்து காட்டுன்னு இருப்பா.
வரடா வரடா.
இங்க பாருமா, சொல்ற வேலை கரெக்டாக செய்யணும்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி கொஞ்சம் இருக்க முடியாது, அவளை அவளால முடியல கூட்டின்னு போறேன்.
சரி. ஆ சரி சரிங்க.
அங்க வந்து புலம்பு இருந்தா அப்புறம் நட்டு கட்ட வேற. வாங்க போலாம்.
ஆ
தானா தக்கு
கெண்டி கெண்டி கெண்டி. ஐயா ஐயா, நான் இப்படி இருந்தா வா.
ஏ கஞ்சி கஞ்சி
எந்த நாம கெண்டி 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 என்ன இருக்குங்க?
ஏ வாயணி போலாம் உள்ள.
ஏய் ஓ,
கஞ்சி வேலை ஆளு ஆளு கூட்டு வந்துட்டேன் கூட்டு வந்துட்டேன்.
ஆடிட்டு வந்துட்டியா? யாரு அது?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஓ,
ஆமா, பசுமாடு வாங்கினா கண்டுபிடி ஃப்ரீ.
நான் என்ன
ஏன் பசுமாடு வாங்கினா கண்ணுக்குட்டி ஃப்ரீ?
நான் எங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு பொம்னாட்டி வேணும்னு கேட்டேன். போய் ஒரு சந்தைக்கு போனா ஒரு மா மாடு பிடிச்சி மாடு மட்டும் பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா,
கூட என்ன அது கூட இருக்குது.
அது கண்ணுக்குட்டி சின்னது, இது இருக்கட்டும், அதுக்கு ஏதோ ஒரு வேலை வைப்போம்.
ஓ, கண்ணு குட்டி இலவசமா வந்தது.
ஆமா, இலவச ஓசுல ஒருத்த விட்டு வர முடியுமா சொல்லு? எத்தனை வா, இங்க எத்தனை வா, எத்தனை வா.
ஆ, சீக்கிரம் வா. அப்படி நான்
சரி, வேலை வாங்கிட்டு வரேன்.
அம்மா அம்மா வணக்கம் அம்மா.
அவன் கவட்டை கட்டிக்கிட்டாங்க.
உன் பேர் என்ன?
என் பேரோ சந்திரமதி அம்மா.
சந்திரமது. எம்மா பேச பாரு, சந்தின்னு கூட்டா உடனே அங்க வந்துடணும்.
ஆ சரி அம்மா.
உன் பேர் என்ன?
லோகிதாசன் அம்மா, லோகிதாசன்.
ஓ ஐயோ அம்மா, பேர் வாயில பூர்மா அது.
நான் பூராது பூராது.
இந்த பாரு, தாசன்னா வந்து நிக்கணும்.
சரிம்மா, ஆ வந்துடுறேம்மா,
ஓ வந்துடணும். தாசன்னா வந்துடணும்.
வந்துடுறேம்மா.
சரி, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்துக்கிறீங்க, அதனால வர வழியில உங்களுக்கு அசதியா இருக்கும். இன்னைக்கு போய் படுத்துக்குங்க. நாளையிலேருந்து இன்னைக்கு போய் படுத்துட்டு நாளைக்கு வேலைக்கு வரணும். சரியா? சரி போ, உள்ள போங்க. போ. ஓ
எதுவும் தொடக்கூடாது அவனை.
யா யா யா
அத்தியா, நான் இல்லாதாலும் ஏதோ கை வைக்க கூடாது.
ஓ யா யா
வேணாம் வேணாம். அவன் நல்லா இருக்கிறான், அவன் நல்லா.
ஓ, அவன் அவன் நல்லா இருக்கிறான், இவன் நல்லா இல்லையா?
ஏய்,
அவன் அவன் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லையா?
அதான் அப்படி உனக்கு தெரியாது, போடி.
விரிஞ்சு போச்சு. இன்னும் இந்த இவன் வந்தாலே இன்ன வரைக்கும் எழுந்து ஒரு ஒரு பொண்ணா பிறந்தவ எழுந்து காலையில எழுந்து சாணி கரைச்சி போடணும், ஊட்ட பெருக்கணும், எல்லாம் செய்யணும்.
நான் வேற வெளி கிளம்புண்டி. ஆமா.
இன்னும் ஏந்திருக்காது என்ன பண்றவன்?
ஏ டிடி
ஏன் சந்தி தம்பி
ஏம்மா
என்ன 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 ஆச்சு?
அக்கறை காலத்து பொம்மை நாட்டி காலையில் எழுந்து சாணி கரைச்சி அவன் வீட்டு வாசல் போடுறான். என்ன நினைச்சிருக்கிறவன்?
ஏ இருடி கத்தாது
அம்மா
என்ன
பிசாசு.
இருமா, அடிக்காத.
என்ன நினைச்சிருக்கம்மா?
ஏ பாவண்டி அடிக்காது நீ.
என்ன
சொன்னா சொன்னா தெரியும்.
மண்ணி எடுத்து போகணும் அப்படியே திரும்பி விடுவான்.
ஏ ஏ ஏ பஜாரு பாவண்டி இறி கொண்டாரம் ஏந்திர மாட்டாங்க. பொறுமா ஏந்திட்டு இறி
ஏ என்ன ஓ
அம்மா
பாவண்டி பொண்ணு.
என்ன சக் அவளுக்கு சப்போர்ட்டா?
ஏ ஏ
அவன் வச்சுறியா? அவனை வச்சிருக்கிறியா?
ஏ இல்லையே, ஏதோ ஒரு அசதை தூக்கிட்டு போறியே.
அம்மா சொன்னால் செய்வோம்மா.
ஓ காலையில ஏந்து அவள் அவள் வீட்டுல சாணம் காய்ச்சி போடுறான்.
இவன் என்ன பண்ணுகிற இவளை பற்றி போடு.
ம் உனக்கு வேலை தான்.
இந்த மாதிரி விரிஞ்சிருத்து சாணத்தை.
ஆ ஆ சாணத்தை தெளிக்கணுமா?
ஆமா
சாணமா? அது எப்படி?
அதை வச்சுக்கிற பாரு.
ஆ
தெளி தெளி தெளி.
ஞானம் எனக்கு உண்டு மனமாதே குலைந்து சாணம் தெளிக்க விதியோ வேறில்லை கெதியோ தெய்வத்தின் சதியோ.
ஞானம் எனக்கு உண்டு மானமதி கூலங்கி தானம் தெளிக்க விதியோ வேறில்லை கதியோ தெய்வத்தின் சதியோ.
ஞானம் எனக்கு உண்டு மனம் மாறி குலைந்து சாணம் தெளிக்க விதியோ வேறில்லை கெதியோ தெய்வத்தின் சதியோ.
ஞானம் எனக்கு உண்டு மானமதி கூலங்கி தானம் தெளிக்க விதியோ வேதியர் வீட்டில் தானம் தெளிக்க.
ஏ ஏ பாவண்டி ஏ ஏ ஏ பாவடி பஜாரு
சாணி தெரியும்னா என்ன?
யாண்டி அடிக்கிற? வாசானே உனக்கு தெரிய தெரியாது, அவன் ஏன்டி அடிக்கிற?
ஓ
பாவண்டி.
சாணி எப்படி தெளிக்கிறவா?
அம்மா
இல்லம்மா ஒழுங்கா என் பொண்டாட்டி சொல்ற மாதிரி கேளு.
சாணி எப்படி தெளிக்க?
நானோ ஒரு ராஜா,
எப்படி எப்படி தெளிக்கிறவா?
ஏ ஏ பாவடி அடிக்காது.
நானோ ஒரு ராஜா விட்டு மனைவி அம்மா.
ஏ
எப்படி தெளிக்கணும்? எப்படி எப்படி?
அம்மா, நானே ஒரு ராஜா வீட்டு மனைவி.
ஓ
எனக்கு முன்ன பின்ன சாணி கரைச்சி போட்டதில்லை, எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
சொன்னால் நான் செய்வேன் அம்மா.
பார், இப்ப நான் தெளிக்கிறேன் பார், அந்த மாதிரி தெளிக்கணும்.
அம்மா ஆ சரி அம்மா.
என் பொண்டாட்டி எப்படி அது மாதிரி பாரு.
தெளிச்சு காட்டட்டுமா? நான் தெளிச்சு காட்டட்டுமா? ஏன் தெளிச்சு காட்டட்டுமா? நான் தெளிச்சு காட்டட்டுமா? நான் தெளிச்சு காட்டட்டுமா? பார்
பரவாயில்லையே,
சந்தி,
அம்மா
என் பொண்டாட்டி தெளிக்கிறாளே.
வாங்க. நான் எப்படி தெளிச்சனோ அந்த மாதிரி போய் சாணி தெளிக்கணும்.
அம்மா, நீங்க எப்படி சாணி போட்டீங்களோ அதை போல நான் போடணும்மா.
ஓ ஆமா,
போடு போடு டக்குனு.
அம்மா
புடி பட்டு கையில புடி புடியா புடியா.
அம்மா, கண்ணில்லா கன்று போச்சு, எங்குமே வெளிச்சமாச்சு. கன்றில்லா கன்று போச்சு, எங்குமே வெளிச்சமாச்சு. கன்றில்லா கன்று போச்சு,
இறைவா இறைவா.
கண்ணில்லா கன்று போச்சு, எங்குமே வெளிச்சமாச்சு. கன்று போச்சு, எங்குமே வெளிச்சமாச்சு. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ
ஐயோ, என் சட்டி போச்சு. ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி சட்டி ஓடிச்சாலே.
ஐயோ, ஆமா, கொண்டாடி செட்டி கொண்டாடி செட்டி கொண்டாடி செட்டி.
அங்க போடியா ஐயரா, உன் பொண்டாட்டி சட்டி போடுமா?
யாரு
அவளை சும்மா யார் அடிச்சுக்கிற நீ?
நான் பாக்குற ஒண்ணு
அந்த
ஏண்டி சாணி போடுறீன்னா என் மாமியார் சட்டி வாய்ஸ் நாளைக்கு மாமியார் வந்து எங்கடி உன் சட்டின்னு கேட்டா எங்க போறது எங்க போறது எங்க போறது எங்க போறது எங்க போறதா?
ஐயோ
சரியான வேலைக்காரன்
ஏமா, உன்னை கூட்டிட்டு வந்து அடி வாங்கி கூட்டிட்டு வந்துடுவாங்கண்ணா.
பா, கை தவறி போய்விட்டது நழுவி.
அது எப்படி என் பொண்டாட்டி சட்டி கை தவறி?
சரி அப்பா.
இனிமேட்டு உனக்கு அவள் தான் மரியாதை. ஏய், இங்க பாரு, முன்னாடி அந்த பொண்ணு பாவம் சும்மா அதை போட்டுக்கிட்டு.
ஏனுங்க நீ வாங்கல, வாங்க சீக்கிரம் வாங்க.
ஓ, நான் வரமாட்டேன். ஏ இரு, வர வேணாம்.
என்னடியா
சரியான வீட்டுக்கு வேலைக்கு ஒழுங்கு ஆனாலுக்கு வந்தா எதுக்கு என் சக்காது பாவம் பாவம்.
பாவண்டி பாவண்டி.
அப்ப நீ அவளுக்கு சப்போர்ட்டா? நீ சப்போர்ட்டா? நான் வச்சுக்கிறியா? வச்சுக்கிறியா? வச்சுக்கிறியா?
ஐயோ இல்லடி, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைக்கிறீங்க?
பா, கை தவறி நழுகி விட்டது அம்மா. அதனால இதுக்கப்புறம் இந்த தவறு செய்யாம பாத்துக்கிறேம்மா.
கேமராமேன்
ஏன்னு கேளு. டேய், ஏன்னா சரி ராஜா வீட்டு பொண்ணு. சரி, இதுக்கப்புறம் எது பாவம்.
பாவண்டி ராஜா வீட்டு பொண்ணு பஜாரு முன்னாடி பண்ணுவா.
ஓ ஓ அப்ப அந்த என் சக்கா தருவி வச்சுக்கிறேன்.
இல்லடி,
அவளுக்கு சப்போர்ட் போவியா? போவியா?
எனக்கு தேவையா?
போவியா?
எனக்கு தேவையா? எனக்கு தேவையா?
பாரு. சரி
ஏமா கொஞ்சம் வேலை செய்.
பாரு, இதுல இருந்து போட்டுருவாங்கடா. நான் என்ன சொல்றேன்?
எங்க பார்த்தா பொட்டை பொம்மை ஆளா?
ஏய்
ஐயோ அங்க கூடாதியா?
வாங்க, ஏது வாடா.
ஏய் ஏய் ஏய்
போடா, உங்க அம்மால முட்டா போடா.
இந்த பாரு, இந்த பாரு, நான் குத்து.
அம்மா,
இங்க வாங்க.
டேய், ஆ,
இந்த பாரு,
என்ன அது மேலாம் போட்டுனேன்?
சரி போ, இன்னொரு காலம் டைம் டேய்.
அந்த தொடப்பத்தை எடுத்து பூராத்தையும் பேருக்கு.
இந்த தொடப்பத்தை எடுத்து
ஓ ஓ
அம்மா, இந்த தொடப்பத்தை எடுத்து என்னம்மா பண்ணணும்?
யா யா தலைமையில வச்சுட்டு போயா.
ஆ ஆ அடி தலைமையில அடி.
அம்மா, இந்த தொடப்பத்தை எடுத்து என்ன சொன்னீங்க?
ஓ ஐயா, ஓ இது என்ன பண்ணணும்னு கேக்குறியா?
இது இந்த தொடப்பத்தை எடுத்து என்னம்மா பண்ணணும்?
யா யா தலைமையில வச்சுட்டு போயா. அத்தாலே என்ன அத்துட்டாலே எங்க போனா? எங்க என் வீட்டு ஆம்பளை எங்க போனா? நான் கிளம்பையோ, நான் கிளம்பையோ.
என்ன
நீ சரியான ஆள் இருந்தா, நீ சரியான ஆள் இருந்தா என்ன அடிப்படை சொல்ல.
அப்பா,
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னப்பா?
என் பொண்டாட்டியா சொல்றது வச்சு நீ வேலை செய்யறதுல உனக்கு காசு கொடுத்து வாங்கினேன்.
அப்பா, அவங்க கீழே போட்டாங்க, எடுத்தாங்க, எடுக்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
நான் எடுத்தேன். எடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னேன்.
தலைமையில அடி சொல்லுங்க.
தலைமையில அப்படியே அடிக்க சொன்னாங்க, அடிச்சிட்டேன்.
தேவடா தேவடா தேவடா. ஏமா உனக்கு இது என்ன அடிக்கிறதுக்கு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் நானு.
இல்லப்பா.
ஒழுங்கா வேலை செஞ்ச வேலை செய், இல்லை காசு வச்சு மறுபடியும் பாரு.
சரி அப்பா, சரி அப்பா, சரி அப்பா. அம்மா
சரி,
ஏடி அவன் என்ன பண்ண தலைமையில அடி அடி சொல்லுவேன்.
நான் என்ன நம்ம சொல்றேன்?
தெரியாது.
அந்த பிள்ளைக்கு தெரியாத பிள்ளை.
பாவம் ராஜா விட்டு போல அது அது அடிக்கலாம் முடியா?
சரி அம்மா, நாளைக்கு மட்டி போடலாம் பாரு.
அப்படியா? அது அங்க முத்துது.
ஒழுங்கா சொல்லு விடு. ஏம்மா, ஒழுங்கா வந்து.
சரி அம்மா.
சரி போ. இந்த பாரு, இந்த இருக்கு பாரு மாட்டு சாணம்.
ஆ
இந்த சாணத்தை எல்லாம் பெருக்கணும்.
அங்கேயும் தெரிஞ்சு
ஆ
வீட்டு வாசல பெருக்கு. இதை வர்றேன், சீக்கிரம் பெருக்கு.
சரி அம்மா.
என் பொண்டாட்டி சாணி போட போறான்.
அங்க ஒரு
வார்கோலு தான் எடுத்து
ஜமால் இருக்கிறாங்க அங்க பார்த்தேன்.
இந்த வஞ்சியாலும் பெருகினேனே.
பாத்துக்க, இப்படிதான் பெருக்கணும். உங்க வீட்டுல மாமியார் வீட்டுல பெருக்கணும். பாருங்க.
ஐயா வார்கோலு தான் எடுத்து இந்த பஞ்சியாலும் பெருகினேனே.
ஆத்தியா
ஐயோ யாரேவா பெருக்கிறீங்களா? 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 எங்க போறா? எங்க போற?
புள்ள போட்டுச்சு, முன்னாடி பட்டுச்சு, அந்த புள்ளைய போட்டு சும்மா அடிச்சுட்டாங்க.
கட்டவன் சரியா இருந்தா
பாவண்டியா பாவண்டியா.
கொண்டவன் சரியா இருந்தா கண்டவன் போய் குப்பையார் சண்டை போடலாமா?
ஏய், இன்னாடி ஆச்சு?
இவனே சரியில்லை, நீ வந்து என் சக்காலத்தை என்ன பண்ண போறான்?
இன்னாடி சரியாச்சு?
இந்த யாரேவா எப்படி பெருக்கிறதா?
அம்மா
நீ பெரிய காட்டாண்டியா?
ஒரு பொம்மனியா போறதா இப்படிதான் தொடப்பத்து பிடிக்கத்தான். ஆடி பகையான பேர் என்ன குப்பை போவோம்?
போகாதா?
பாரு, இப்படி வா, அப்படி நீ நின்றியா நின்றியா நின்றியா
எம்மா வேணாம்மா.
ஐயோ
நின்றியே. பாரு, தொடப்பத்து இப்படி அடுக்கணும்.
என் பொண்டாட்டி புடிக்கிறதுல பெசலிட்டு.
இப்படி இப்படி மேல கீழமா இருக்கும். அதே
அதான் அதான் புடிக்கிறதுல பெசலிட்டு நீ எனக்கு தான் தெரியும்.
ஓ பாரு, கரெக்டாக குத்துறா சரிதமா ஆகும்.
சரி அம்மா.
பெருக்கி காட்டணுமா நானும்? பெருக்கி காட்டணுமா? பெருக்கி காட்டணுமா நானும்? பெருக்கி காட்டணுமா? பெருக்கி காட்டணுமா? பாரு, நான் பெருகிட்டேன். நீ ஒண்ணு பெருகி தேவையில்ல.
சரி அம்மா.
இன்னாடியா இன்னாடியா இன்னாடி இன்னாடியா இன்னாடியா இன்னாடியா
எம்மா எம்மா வேணாம்மா.
ஏய் ஏய் ஏய்
இன்னாடியா இன்னாடியா
ஏம்மா
இன்னாடியா. சரி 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 சரி.
ஏய் ஏய் அவனுக்கு யாரியா
டேய் டேய் வா வாடா. இப்படி வந்து ஒழுங்கா இப்படி வந்து வீட்டு வேலைக்குள்ள எங்க போற?
இவனுக்கு வேலை கூட்டு வந்து நீ என்ன அடி வாங்குறா?
வாங்க. அத்தனை சரியாண்டா குப்பையேறி சண்டை போடலாமா?
யாரு யாரு? ஏய்
நீ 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 வாங்க.
எம்மா
பெருகுடி என்ன என்ன நினைச்சிட்டு பாரு. ஏய் பெருகிட்டேங்க. என்ன பாரு, இது மொத்தமா பூரா வாடுற வேலை.
சரி அம்மா.
பாரு.
எப்பா உக்காந்துக்கலாம்
கொஞ்ச நேரம் உக்காரா.
அம்மா வாரிட்டம்மா.
ஆரிட்டியா? அத பாரு, மூலையில ஒரு குப்பை தொட்டி வச்சிருப்பான்.
ஆ
அந்த குப்பை தொட்டி போய் கொட்டிட்டு ஓடியா.
சரி அம்மா.
ஐயோ பாவம், அவனே இப்பதான் உக்காந்தான், டயர்டாகுதுன்னு. ஐயோ
ஐயா காசு வாங்கி. ஐயோ
இங்க பாரு, இதுக்கு மேல
ஐயா
இப்பதான் டயர்டாகுதுன்னு உக்காந்தான், அவனு மேல கொட்டி போட்டாங்க
ஐயா
இதுன்னு.
ஏய் என்ன எதை கொட்டி வச்சுக்கிறா?
ஓ ஓ, நீ ஒரு ஆளு ஒழுங்கா எடுத்துன்னு வந்தா அவ அவையா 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 அவ செய்யலாம். அவ செய்வாளா? செய்வாளா? வீட்டுக்கு குப்பைய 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 எடுத்துவானா? நான் குப்பை தொட்டி கொடுத்தேன், உன்னே நான் போய்
ஐயோ காசு போயிட்டு ஒழுங்கா வேலை செய்ய மாட்டானே, காசு போயிட்டு.
போச்சே போச்சே.
ஐயோ
குப்பைய குப்பை எங்க கொடுத்தோம்? குப்பை எங்க கொடுத்தோம்? வாங்க வாங்க. எங்கடி கொடு சொன்னா? எங்கடி கொடு சொன்னா? எங்கடி கொடு? எங்கடி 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 எங்கடி?
அம்மா நீங்க தான் அங்க கொட்ட சொன்னீங்க.
பாரு, உனக்கு வேலை கூட்டு வந்தா என் மேல கும்பு கொட்டி வந்தியா?
நீ ஒழுங்கா நாளிட்டு வந்தா அவனை சொல்ற வேலை செய்வான்.
ஏ ஏ ஏ ஏ
கேட்டா ராஜா வீட்டு பொண்ணு.
ஏ போடி, ஏ பாவண்டி, ஏன் தெரியாம ஏன் தெரியாம கொட்டிருப்பாடி, ஏன் தெரியாம கொட்டிருப்பாடி,
இன்னா விட்டு அண்ணா போனவன் காலை முடிச்சிருவான். ஏற்கனவே ஒன்றரை காலு சுத்தமா ரெண்டு காலையும் எடுத்துருவான் அவனு. இப்படி வா, இப்படி வா, அப்படி. சரி, அவ தான் சரி. உனக்கு அங்கே குப்பை தொட்டி என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
ஏன் அங்க உக்காந்து ஏ இரு இரு இரு, உன் அக்கா வரேன்னு சொன்னாதான் பாத்துட்டு வந்தேன்.
ஓ அப்பா, என்ன பிடிக்காத?
உங்க அக்கா ஐயோ
அக்கால
ஐயோ
அக்கால பாரு.
இது இருந்தா தான் நான் போட்டு அடிக்கிறான்.
இது இருந்தா அது போ போ போ.
போடு போடு. இது இருந்தா தான் நான் அடிக்கிறான். என்ன சொல்றியா?
இப்படி இருக்க அதோ காசி நாட்டில் இருக்கக்கூடிய அதோ தொட்டி தலையார் வீரபாகு தலையாரி தற்பாராகிறார். அன்னவரால் கதை தொடரும். ஆ
தோற்றி வந்தேனே வீரவாகு தோற்றி வந்தேன்.
தொட்டியா ஐயா தோட்டி
தோற்றி வந்தேன்.
தோட்டி வந்தேன், தோட்டி வந்தேன்.
தோட்டி வந்தேனே சின்னாண்ட பெரியாண்ட நடாண்ட தோட்டி வந்தேனே.
ஆரங்க,
ஐயா யாருங்க?
என்னுடைய விளக்கம் தெரிகிறதா?
தெரியல மகாராஜா.
இந்த காசிமா பட்டணத்திலே காசி நதிக்கர ஓரத்திலே மயான கொள்ளையிலே சுடல கரையிலே பிணம் எரிக்கக்கூடியவன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ தோட்டி.
டேய், இந்த ஊர் தோட்டி நான் தான்டா.
ஓ, இந்த ஊர்ல தோட்டி.
எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
செத்த மாட்டேன் நான் அறுப்பேன், நானும் செத்த மாட்டேன் நான் அறுப்பேன், சீரான பங்கு போடுவேன்.
நான் இருப்பேன், நான் சீரான பங்கு போடுவேன்.
செத்த மாட்டேன் நான் அறுப்பேன், நானும் சீரான பங்கு போடுவேன். பாதி பங்கு எனக்காக, பாதி பங்கு பங்காளிக்கு, பாதி பங்கு எங்களுக்கு, பாதி பங்கு பங்காளிக்கு, பாதி பங்கு பங்காளி. இந்த ஊர்ல ஏதாவது மாடு செத்துச்சுன்னா அந்த மாட்டை அறுப்பேன்.
செத்து போனா அறுப்ப.
அறுத்து பாதி கறி எனக்கு,
ஆ பாதி கறி உனக்கு. ஆ ஆ
மீதி உள்ள பாதி கறிய என் பங்காளி அறுபது வீட்டுக்காரங்கிறான் பாரு, அவங்களுக்கெல்லாம் நியாயமான பங்கு, சீரான பங்கு, ஒழுக்கமான பங்கு கொடுப்பேன்.
ஓஹோ. ஆ நியாயமான பங்கு பங்கு. ஆஹா.
ஆனா அந்த மாடு இருக்கிற வேலை எனக்கு அதுல பாரு, அட சுடலக்கரை நானும் சந்தே இப்போ சுடலக்கரை நானும் சந்தே பிணங்களையும் கொளுத்திடுவேன், பிணங்களையும் கொளுத்திடுவேன்.
ஆ ஆஹா. ஆமாங்க. ஆ
சுடலக்கரைக்கு சென்று இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிணங்களை எரிக்கக்கூடிய வேலை.
சென்று பிணங்கள் எல்லாம் எரிக்கக்கூடிய தோட்டி.
ஆனா இப்படி இந்த வழக்கமான வேலையெல்லாம் செய்துகிட்டு இருக்கும்போது, ஆனா நான் எனக்கு ஒரு கதி, எனக்கு ஒரு குறை.
ஆ ஆ ஆ என்ன குறை?
ஆனா பிள்ளை இல்ல பாவியாடா, நானும் பிள்ளை இல்ல பாவியாடா, பித்தனாக வாழ்வாயே, பித்தனாக வாழ்கிறேன். எனக்கோ வயது அறுபது ஆகிவிட்டது. ஆனா எனக்கு பின்னாடி என்னுடைய தொழிலை செய்வதற்கு
வாடா.
ஏய்
நான் செய்யக்கூடிய தொழிலை செய்வதற்கு எனக்கு பின்னாடியே வேலை செய்யறதுக்கு எனக்கு பிள்ளை இல்லை. ஆனா வயது அறுபதாகி விட்டது, எனக்கோ நடுக்கம் கொடுத்து விட்டது. யாருன்னா ஒரு ஆள் இருந்தா உன் அனுபவத்துல சொல்லண்டா.
ஐயா, காசி மாநகரில் தனவான்களை அமர்ந்திருக்கக்கூடிய இப்பொழுது இந்த நட்சத்திரானவர் என் கூடவே பின்தொடர்ந்து வந்தார். நாற்பத்தி எட்டு நாளைக்கு அந்த நடந்து வந்த கூலியை கேட்கின்றார்.
ஆ
அதனால என்னை யாராவது அடிமை பெற்றுக் கொண்டால் அவர் கடனை தீர்த்துக் கொள்வேன் ஐயா.
ஆ ஆ ஆஹா.
யாராவது என்னை விலக்கி கேட்பார்களா?
ஓ உன்னை
அப்பொழுது நான் விலை கூறி வருகின்ற பொழுது என் அருகாமையில் இருக்கக்கூடிய அதாவது சத்தியகீர்த்தி மந்திரியானவர், நீ ஒரு நாட்டு அரசனாக இருந்தாய், உன்னை விற்க வேண்டாம், என்னை விலக்கி விட்டுவிட்டு அந்த கடனை அடைத்தது என்று யார் சத்தியகீர்த்தி மந்திரி தெரிவிக்கின்றார்.
ஆ ஆ ஆ இருந்தாய், ஆ ஆ ஆஹா தெரிவிக்கின்றார்.
மந்திரி தான் பட்ட கடனை தானே தீர்த்துக் கொள்கிறேன் அப்படி என்று இந்த ஹரிச்சந்திரனானவன் யாராவது அடிமையாக்கிக் கொள்வார் என்று விலை கூறி வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ அப்படியா?
யாராவது கேட்கிறீர்களா?
கேட்கட்டுமா?
ஐயா அப்பா,
ஐயா? அதாவது உங்க தோட்டி வேலைக்கு உனக்கு வயசாகி போச்சு இல்லையா?
வயசாகி விட்டது.
ஆள் கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
ஒரு ஆளுகிறாரு.
ஓஹோ அப்படியா?
ஆமா.
ஆ
அவர் யாராவது என்ன விலைக்கு வாங்கி கொள்வாரா?
விலைக்கு வாங்கி அவருக்கு வேலை செய்யணும், பண்ணிவிட வேலை செய்யணும்.
ஆமா, பணிவிட வேலை செய்வாரா?
ஓ, பணங்களை கேட்பாரா?
கேட்பாரா?
சரி, நம்ம கிட்ட இருக்குது, இது வரைக்கும் சம்பாரிச்சமே அந்த முளந்துண்டு கால் பணம் இதை சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ இது ஆ
சேர்த்து வச்சிருந்த பணத்தை அவரை கொடுத்து நமக்கு வேலைக்கு வச்சுக்கலாமே, வேலைக்கு வச்சுக்கலாம். கொண்டு வா.
ஐயா, பதினாறாயிரம் வராகல் பொண்ணை கொடுத்தால்,
ஆ
பதினாறாயிரம் வராக பொண்ணு.
ஆமாம், இந்த பதினாறாயிரம் வராகல் பொண்ணை கொடுத்தால் என் கடனை தீர்த்துக் கொள்வேன்.
சரி. ஆஹா ஆஹா,
தாங்கள் சொல்லக்கூடிய வேலை அத்தனையும் நான் செய்து முடிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்பா, பார்க்கும் பொழுது இவனுடைய வடிவத்தை, இவருடைய வடிவத்தை பார்க்கும்போது, இவருடைய முகாரத்தை பார்க்கும் பொழுது ஒரு ராஜா விட்டு பிள்ளை மேற்குது.
ஆ ஆ பார்த்தார் பார்க்கும். ஆமா ஆமாங்க, விதிவாசம்.
ஏதோ இவருடைய விதிவாச மாற்றம் நம்ம கிட்ட கடன் கேட்கிறாப்ப.
ஆமாங்க.
இருந்தாலும் இவருக்கு கடனை கொடுத்து நம்ம ஒரு புண்ணியத்தை தேடிக்கலாம்.
ஆ தேடலாம். ஆமாங்க.
அதனால பதினாறாயிரம் வராக பொண்ணு இருக்குது, கொண்டு வர, கொண்டு போய் வச்சுட்டு வரேன்.
ஆ ஆ ஆகட்டும்.
எப்பா, இந்த இந்த பொட்டியில பதினாறாயிரம் வராக பொண்ணு இருக்குது.
ஆ
நீயோ என்னுடைய வேலையோ செய்ய வேண்டும்.
என்ன வேலை?
சுடலக்கரை சென்று வரக்கூடிய பணங்களை எரிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா அந்த பணம் கொண்டு வரக்கூடியவன் கால் பணம், முழத்துண்டு, வாய்க்கரிசி இதெல்லாம் கொடுக்கணும்.
ஆ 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
அந்த வாய்க்கரிசி இருக்குது பார், நீ சாப்பிட்டு போயிடுச்சுக்கோ. அந்த முழத்துண்டு இருக்குது பார், அதை நீ எடுத்துக்கோ. அந்த கால் பணம் இருக்குது பார், அதை என்னிடத்துல சேர்த்தரணும்.
முழம் துண்டு கால் பணம் முன்னிடத்துல கொடுக்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய பாக்கி அரிசியை கொண்டு தீவனத்தை கொடுக்க வேண்டும்.
நீ சாப்பிட்டு போச்சு சொல்லு மாறாம இதை செய்ய வேண்டும்.
அப்படியே தங்க தெரிவிக்கிறேன். அப்படியே செய்கிறேன்.
நான் இல்லறமாக கிரகத்துக்கு சென்று வரேன்.
அப்படியே சென்று
அப்படியா?
தங்கள் கூட நடந்து வந்த கூலியை இதோ பதினாறாயிரம் வராக இருக்கின்றது, தங்கள் பெற்றுக்கொள்.
ஆகட்டும்.
உன்னாக்கு சரியா மூணு.
யாருடா? போன் வைக்கிற போன் மேட்ச் பார்த்தான். ஏய்,
ஏங்க நானு
ஆ, அடியா
அடியா.
எட்டி
என்ன நீங்க அம்மாளே?